அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அர்த்தமுள்ள வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கை என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க அர்த்தம் அப்படின்ன உடனே மீனிங் அப்படின்னா எடுத்துக்கிற வேண்டாம். இப்போ ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து 80-90 வயசு வரைக்கும் அவர் சூப்பராக சுறுசுறுப்பாக பல பதவிகளை வகித்து பல பணங்களை ஈட்டி பண செல்வங்களை பெற்று மனைவி மக்கள் பேரன் பேத்திகள் என்று ஏகப்பட்ட செல்வங்கள்லாம் பெற்று திட்டத்திட்ட அங்க போய் உக்காந்துட்டு இருக்கும்போது அப்படி தான் வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னா அது அர்த்தம் உள்ளதாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது எதை வைத்து முடிவுக்கு பார்க்க வேண்டும்னா, திருப்தியாக இருந்ததா, ரசனைக்குரியதாக இருந்ததா, ஆனந்தமாக இருந்ததா அப்படிங்கிறது தான் இங்க அளவுகோல். அப்படி இல்லாம புகழ், முன்னேற்றம், நம்பர் 1, பணம், செல்வ செழிப்பு அப்படின்னு மெஷின் மாதிரி ஓடி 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 முன்னேறி இருக்கலாம் அவரு. திரும்பி பார்த்தா எதுக்கு முன்னேறணும், ஏன் முன்னேறணும், நம்ம என்ன பண்ணோம், எனக்காக நான் என்ன பண்ணேன், முன்னேறி வந்துட்டேன், முன்னேறி முன்னேறி வந்துட்டேன்னா அது எனக்காக இல்லை, கம்பேரிட்டிவ், அடுத்தவர்களை நான் முந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம். இதுல எனக்காக அங்கே ஒண்ணுமே இல்லை, கம்பேர் பண்ணிக்கிட்டே வந்தாச்சு, பார்த்தா ஒண்ணுமே இல்லை, அப்போ உழைச்சதுதான் மிச்சம் அப்படின்னு வரும். இதுவே வந்து சக்சஸ்ஃபுல் ரேட்டு ரொம்ப கம்மியா இருக்கிற ஒரு 5% 10%, மீதி 90% அந்த முன்னேற்றத்துக்காக போராடி போராடி கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி பல வியாதிகளை பெற்று அதனால் பல கஷ்டங்களை அனுபவித்து கடைசியில அங்க போய் உக்காந்துட்டு இது என்னதான் பண்ணோம், இதுக்கு எதுவுமே பண்ணாம இருந்திருக்கலாமே, ஏதோ பண்ண போறேன் பண்ண போறேன்னு சொல்லி டோட்டலா கொலாப்ஸ் ஆயில உட்காந்துருக்கோம் அப்படின்னு யோசிக்கும் போது அது அர்த்தமற்ற வாழ்க்கையாகிவிடும். அப்ப அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திருப்தியாக, சந்தோஷமாக, நிறைவாக, ஆனந்தமாக. அப்ப நான் என்னுடைய வாழ்க்கையை இனிமே வந்து ஒரு எம்டினஸ், இனிமே அதை சொல்லுவான்ல ஒரு கவிதையில, நீ வந்து என்னை காதலிக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு, மறுவினாடி உயிரை துறக்கிறேன். உயிரை துறக்கிறேன்னு என்ன அர்த்தம்? காதலிக்கிறேன்னு சொன்னா வாழணும்ல. ஏன்னா அதுலயே திருப்தி அடைஞ்சிட்டானா, இதுக்கு மேல இந்த உலகத்திலே நான் அனுபவிப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அனைத்தையும் அனுபவித்து நிறைவை அடைந்து விட்டேன் அப்படின்னு ஒரு ஃபீல்.
அப்போ அங்க ஏக்கம் இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, ஒரு சில விஷயங்களை விட்டோமே அது இன்னும் அடையலையே அப்படின்னு ஃபீல் இல்லை, நம்ம எங்கேயோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டோமே இதை வந்து பண்ணிருக்கலாமோ அப்படின்னு குழப்பங்கள் இல்லை, முழுமையான நிறைவு. அப்ப அந்த நிறைவு தான் அங்க வந்து அளவுகோல் அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னு. அப்ப அவர் வந்து அங்க 80 வயசுல 90 வயசுல அப்ப எந்த நிலையிலும் 30லயும் 40லயும் 50லயும் 80லயும் சரி அவர் நிறைவாக இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து இந்த உலகத்துல இப்ப உனக்கு இந்த உலகத்துல என்னப்பா வேணும், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நிறைவா இருக்கிறேன் போதும், அனுபவிச்சதெல்லாம் அனுபவிச்சாச்சு, இனிமே அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்கு, நான் நிறைவாக இருக்கிறேன். ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சவன்ட்ட சார் ஏதாவது வேணுமா சாப்பிட்றதுக்கு, நான் போதும்ப்பா, நான் நிறைவா இருக்கேன். அப்படி வாழ்க்கையில் நிறைவாக இருந்தால் அது அர்த்தமுள்ள வாழ்க்கை. எந்நேரம் பட்டினிலே இருந்தான், பணம் சம்பாதிச்சாச்சு, புகழடைஞ்சாச்சு, பதவி அடைஞ்சாச்சு, இருந்தாலும் வேணும், ஒன்னும் போதலையே, எங்கேயுமே திருப்தி இல்லையே, இன்னும் வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருக்க. அப்ப நான் வந்து என்ன பண்றது, அது வந்து எம்டில இருக்கு, மனசு வந்து நிறையவே இல்லை. அப்ப அது அர்த்தம் இல்லை. அப்ப மனசே நிறையாம நம்ம வந்து ஊரெல்லாம் சுத்தி எல்லாம் பெற்று என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை. அர்த்தம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப பிரயோஜனம் இல்லாததாக விடுகிறது. அப்ப நிறைவை தரும். அப்ப நிறைவு எது தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாலேஜ் தான் தரும். கண்ணன் தருவான், குரு தருவார், நாலேஜ் தரும். ஸோ அந்த நாலேஜ் மூலமாக நான் நிறைவை அடைவதற்கு முயற்சி செய்தால் அந்த முயற்சியே ஒரு நிறைவாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு அர்த்தமற்ற உள்ளதை நோக்கி ஒரு அர்த்தமாக செல்லுகிறேன். அதனால் ரிசல்ட் முக்கியம் இல்லைன்னு நான் கர்மயோகத்துல. ஸோ நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், அதுவே மிகப்பெரிய ஒரு நிறைவை கொடுக்கும் முயற்சியே. ஸோ அதை அடைந்தாலும் நிறைவுதான், அடையவில்லை என்றாலும் நிறைவுதான். ஏன்னா முயற்சியிலேயே அகங்காரம் இல்லாமல் நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டாலே அது நிறைவேறைந்து. அப்ப நிறைவு எங்க இருக்கு அப்படின்னா அகங்காரம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் வந்து என் மனதை வைத்துக்கொண்டு ஒரு காரியத்தை செய்தால் அங்கே நிறைவு இருக்கிறது. இல்லை அனைத்தும் ஒன்றே அப்படிங்கிற பாவனையில அனைத்தும் என்னை இயக்குவது அந்த இயற்கையும் கண்ணன் தான் அப்படிங்கிற அனைத்தும் ஒன்று பாவனையில அவன் இயக்க நான் இயங்க அதை ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த விதமான எதிர்பார்ப்பு, பற்று, ஃபியூச்சர் பிளான் அதெல்லாம் எதுவும் இல்லாம ஒன்லி ஆனந்தத்துல நான் இருக்கிறேன். நான் எல்லாம் அவனுக்கு தெரியும் அப்படின்னு அந்த பக்தி யோகத்துல இருந்தாலும் நிறைவுதான். இல்லை அனைத்தும் மாயை அப்படின்னு சொல்லிட்டாலே அப்ப அடுத்து வந்து இதுல அடையணும், அதுல போராடணும், முன்னேறணும், வெற்றி பெறணும், இது எனக்கு கொஞ்சம் இல்லாம இருக்கு, கொஞ்சம் அது வந்துட்டா சரியா போயிடும், பானையில கொஞ்சம் தண்ணி கம்மியா இருக்கு, அதனால வந்து கொஞ்சம் கால நீரை எடுத்து ஊத்தி நிறைவேற்றிடலாம் அப்படின்னு ஃபீல் எல்லாம் இருக்காது. ஏன்னா எல்லாம் மாயைன்னு தெரிஞ்சு போச்சு.
அப்ப மாயைன்னு தெரிஞ்ச வினாடியே ஒரு நிறைவை அடைந்து விடுவான். அந்த நிறைவுல இருப்பதற்குண்டான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். அப்படி இல்லாமல் நான் வந்து போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறுகிறேன் என்ற பெயர்ல புலனின்ப விஷயங்களில் ஆசைப்பட்டு கொண்டு ஆசைப்பட்டதை அடைவதற்காக போராடி அடைய முடியவில்லை என்றால் பொறாமையால் கஷ்டப்பட்டு வாழ்க்கை முழுவதும் ஒருவித நெருடலில, எதிர்பார்ப்புல, ஏக்கத்துல, கஷ்டத்துல, குழப்பத்துல, பயத்துல, அப்படியே ஒரு அனுபவமே இல்லாம ஏதோ ஒண்ணு ஒரு இதுலயே தள்ளிட்டு போயிட்டு இருந்ததுன்னா எப்ப பார்த்தாலும் அது நிறைவை அடையாது. அது ஒரு எம்டினஸை கொடுத்துட்டே இருக்கும். அந்த வாழ்க்கை அர்த்தம் இல்லாததாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.